நீங்க முருகப்பெருமான மனம் உருகி வேண்டிட்டீங்க அப்படின்னா, நீங்க அப்பாவியாவும், நல்லவங்களாவும், மத்தவங்களுக்கு நன்மைகள் செஞ்சு வாழ்பவராவும் இருந்தீங்கன்னா, முருகப்பெருமான் உங்ககிட்ட வந்து பேசுவாரு. இது அந்த தீய சக்திகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவ்வளவு சுலபமா உங்கள முருகன் கிட்ட நெருங்க விடாம நிறைய வருஷமா சோதனைகள் உங்கள தொடருது. தீய சக்திகளோட உள்நோக்கம் என்னன்னா, நீங்க அமைதியான மனசோட, நல்ல எண்ணத்தோட முருகப்பெருமான பார்த்தீங்கன்னா, அந்த காட்சி உங்க மனதுல அப்படியே பதிவாகிடும். நீங்க ஒவ்வொரு தடவையும் முருகப்பெருமான நினைக்கிறப்போ, திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அப்படி நடந்துடுச்சுன்னா, தீய சக்திகளுக்கு உங்களோட மனசுல இடமும் இருக்காது. அதனால தான் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட யாராவது அவசகுணமா பேசுவாங்க. உங்க மனச சஞ்சலப்படுத்தும்படி பேசுவாங்க. அப்படி எண்ணம் வேற எங்கேயோ போயிடுச்சுன்னா, முருகனோட திருக்காட்சி உங்களோட மனசுல பதிவாகாது. அதுதான் இந்த தீய சக்திகளோட சூழ்ச்சி. இது எல்லாத்தையும் எதிர்த்து முருகப்பெருமான நினைச்சு, அவர் மேல நம்பிக்கை வச்சு கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அப்படி அதிகமான தடைகளை ஏற்படுத்திய சக்தி வாய்ந்த முருகன் கோவில்கள் திருச்செந்தூர், திருத்தணி, திருப்போரூர். இந்த கோவிலுக்கு அவ்வளவு சுலபத்துல நீங்க போகவே முடியாது.